கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற வருடாந்திர விளையாட்டுப் போட்டிகளில் பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்திய பள்ளி மாணவர்கள். கோவை மாவட்டம் இராமநாதபுரம் பகுதியில் கார்மல் கார்டன் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகின்றது. இப்பள்ளியின் வருடாந்திர விளையாட்டுப் போட்டிகள் பள்ளி வளாகத்தில் துவங்கியது. இவ்விழாவில் முதன்மை விருந்தினராக கோவை மறைமாவட்ட ஆயர் தாமஸ் அக்வினாஸ், முதன்மை குரு ஜான் ஜோசப் தனிஸ் அடிகளார் மற்றும் நான்காவது பாட்டாளியன் அணியின் துணை தளபதி மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தர்ராஜ், பள்ளியின் தாளாளரும் முதல்வருமான ஆரோக்கிய ததேயுஸ் ஆகியோர் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் விளையாட்டுப் போட்டிகளை துவங்கும் விதமாக ஒலிம்பிக் தீபம் ஏற்றப்பட்டு சமாதானத்தின் அடையாளமாக வண்ண பலூன்கள் பறக்கவிடப்பட்டது. பின்னர் பள்ளியின் என்சிசி மாணவர்களின் படை அணிவகுப்பு மரியாதை செலுத்தப்பட்டது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தராஜ் படை அணிவகுப்பு மரியாதை செலுத்தியதைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ச்சியாக விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. மேலும் கூடுதல் சிறப்பம்சமாக பள்ளியில் கராத்தே பயிலும் மாணவர்கள் தங்களது உடலின் மீது இருசக்கர வாகனத்தை ஓடவிட்டும் நான்கு சக்கர வாகனத்தை கைகளில் ஏற்றியும் தங்களது திறன்களை வெளிப்படுத்தியது பார்வையாளர்கள் மற்றும் பெற்றோர்களை நெகிழ்ச்சியடைய செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது.